டேய், வண்டியில ஏறுடா.
ஐயோ சின்னையாவா?
வண்டியில ஏறு, நானே உன்னை வீட்டுல விட்டுறேன்.
ஐயோ சின்னையா, நீங்க வண்டியில போங்க, நான் பின்னாடியே வரேன்.
டேய் ஏறுடா, ஏறுன
ஏறேன். இது
அத கீழே போடு.
தள்ளுங்கடா, தள்ளுங்க.
சும்மா இருங்கடா, சத்தம் போடாதீங்க. டோரை மூடுறா. அப்படி இல்ல, வேகமா மூடு.
ஐயோ நான் முன்னா சரி வராது. ஒருவேளை கண்ணாடி ஏதாவது உடஞ்சிச்சுன்னா?
அட
ஓ, இப்படி குளிருது. உள்ள எதுவும் நெருப்பு கொளுத்தி வைக்க கூடாதா?
ஏய்யா, நம்ம இடத்துக்கு கார்லாம் வருது.
டேய் தள்ளுங்க, நகருங்க, இருங்க இருங்க. ஐ
ஐயா, ஆமா, நான் இன்னும் இறங்கல, நான் கீழே இறங்கணும். ஐயோ, எப்படி திறக்கிறது?
தள்ளுங்க, திறக்கணும்ல.
இப்படியா? அப்பா, போங்கடா போங்கடான்றல, போங்கடா.
வேலு வணக்கம்ப்பா.
வணக்கம் ஐயா, வாங்க ஐயா.
ஏய், அடிச்சேன்னு அவ்வளவுதான், ஒழுங்கா பின்னாடி வாங்கடா.
வாங்க, தள்ளுங்க. ஏய் போங்கடா, அப்படி போய் விளையாடுங்க, போங்கடா போங்கடான்றல, போங்கடா போங்கடா. வாங்க ஐயா. சின்னையா, இதான் நம்ம வீடு. கிளி கிளி, யாரு வந்திருக்கான்னு பாரு.
ஆ, யாரு?
வாங்க உட்காருங்க.
மறுபடியும் விளக்குமாறா நீ இங்கேயும் வந்துட்டியா?
சின்னையா, இது நம்ம கிளி, கிளிமதி.
நம்ம கிளிமதியா இது? ஏ இங்க பாரு, நீ இவ்வளவு வளர்ந்துட்டியா என்ன? வேலு, நான் இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்டா. எதுவும் இல்லைன்னா கூட வீடு மட்டும் சுத்தமா இருக்கும் இல்லையா?
என்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்க வேணாம், நான் தான் எரும மாடாச்சே.
என்ன என்னது?
இங்க பாருங்க சின்னையா, நீங்க வந்த உடனே உங்களை பாக்குறதுக்காக நான் கிளம்புனேன். அப்பதான் அவ அடம் பிடிச்சா. என்னென்ன சொன்னா தெரியுமா? உங்களை நான் பார்க்க போக கூடாதுன்னு சொல்லி இந்த வீட்டை தலைகீழா மாத்தல, அது மட்டும்தான் மிச்சம்.
ஐயா, அடடா, எரும மாடுன்னு சொன்னா சந்தோஷம் தானே படணும். நீனு எரும மாடு கண்ணை பாத்திருக்கியா நீ? எப்படி நல்லா பெருசா அழகா இருக்கு இல்லையா? என்ன, இனி நான் அதை பார்க்கவே கூடாது.
ஆஹா, நீ எங்கடா இங்க? நீங்க இங்க வரீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
நம்ம ஸ்கூல்ல ஒரு சின்ன மீட்டிங் இருந்தது, அதை முடிச்சிட்டு வரும்போது. ஆமா, எங்க நம்ம வக்கீல் சாரு?
ஊரெல்லாம் சுத்திட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தான், குளிச்சுக்கிட்டு இருக்கான்.
<laughs> குளிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? கீழே தெரு பசங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க கொஞ்சம் சொல்லி புரிய வைக்க கூடாதாக்கா?
வாங்க பாலு மாமா.
அத நீயே நேரடியா வந்துட்ட கேளு.
என்னடா தேவா இது, வந்ததுல இருந்து ஆரம்பிச்சது, கண்டவங்களோட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்க.
இப்போதைக்கு அதை பத்தி கேட்காதீங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிங்க, அப்ப ஊர் சுத்த முடியாதுல்ல.
அத்தை மாட்டி விட்டுறாதீங்க. நான் இப்பதானே இங்க வந்திருக்கேன். இனி என்ரோல் பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும். அதுக்குள்ள கட்டி போட்டுறாதீங்க. கொஞ்ச நாளாச்சும் நான் ரிலாக்ஸ்டா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அந்த கீழே தெரு வரைக்கும் போய் அந்த பசங்களோட சுத்துறது தானே உன்னோட ரிலாக்ஸேஷன். இப்போதைக்கு உன்னை சும்மா அப்படியெல்லாம் சுத்த விட முடியாது. பத்தாததுக்கு இப்ப பாரு, அம்முக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு.
அப்படின்னா அவ பாஸ் ஆகட்டும், முதல்ல ரிசல்ட் வரணும்ல. ஐஏஎஸ் படிக்க வேண்டாமா?
நீ வாய மூடுறா, மாமா சொல்றத மட்டும் கேளு. ஆ, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் டீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேண்டாங்க்கா.
ஸ்கூல்லயே டீ குடிச்சாச்சு, வேண்டாம் விடுங்க.
சரி, வேலைக்காரங்கள நான் கிளம்ப சொல்லிட்டு வரேன். மழை வர மாதிரி இருக்குதே.
தேவா, நான் புதுசா ஒரு பிசினஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ
இதுக்கப்புறமா இந்த விவசாயத்தெல்லாம் நம்பி ஒன்றும் பண்ண முடியாது. நீ இந்த வக்கீலுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றதை விட்டுட்டு என்னோட பிசினஸை கூட இருந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
பண்ணலாம், ஆனா எனக்கு ஒரு 5-6 மாசம் டைம் வேணும்.
6 மாசமா? அம்மாவோட ரிசல்ட் வர வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்களே முடிவெடுத்துருவோம்.
இல்ல பாலுமாமா, அது
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நாங்க சொல்றதை கேட்டா போதும்.
பண்றீங்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? யார் அடிக்கிற தெரியுமா?
ரெண்டு பேரையும் கொல்லாம நான் விட மாட்டேன். பொறுக்கித்தனமா பண்றீங்க. உங்களை நான் விடியா.
வேண்டாம், சொன்னா கேளு.
மாமா.
அட பிச்சைக்கார பயலே, அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசியில என்கிட்டயே வரானா? வண்டி ஆடுறா.
ஐயா ஐயா, நீங்க போகாதீங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க.
ஏய் தள்ளி போடா. இந்த வீட்டு பசங்க மேல கைய வச்சுட்டு இந்த ஊர்ல எவனும் நிம்மதியா இருக்க கூடாது. அவனுங்களை வெட்டி சாய்க்கிறேன்.
வெட்டுங்க. அதுக்கு எதுக்கு நீங்க அந்த நாய்ங்க இடத்துக்குலாம் போறீங்க? அவனை நடுத்தெருல நிக்க வச்சு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறோம். நான் போய் கூட்டு வரேன் அவனை. பஞ்சாயத்து தலைவரா இருந்து நான் பண்ணலன்னா எப்படிங்க ஐயா? அடிங்க, குத்துங்க, வெட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க ஐயா. ஆனா அது நம்ம இடத்துல வச்சு பண்ணி ஆகணும். அதுதான் கௌரவம். வாயா. யார் என்ன பஞ்சாயத்து தலைவரா ஆக்குனது? நீங்க தானே. ஆனா இப்ப என் பேச்சுக்கு மரியாதையே இல்லாம ஆயிடுச்சு. நான் சொல்றதை கேட்கலன்னா அப்புறம் நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். அப்புறம் என் மேல வருத்தப்படாதீங்க.
உங்க பொண்ணை தொட்டதுக்கு அப்புறமும் இதே தான் சொல்லுவீங்களா?
டேய், என்னடா பேசுற? அந்த பசங்க தொட்டதால இவளுக்கு என்ன கருப்பு கருப்பு போயிடுச்சா என்ன? முதலாளிய பார்த்தாலே ஒண்ணுக்கு போயிடுவீங்க. இப்ப என்ன புரட்சி பண்றீங்களோ? அவங்களுக்கு சொந்தமான இடத்துல தான் நீங்க இன்னும் வேலை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. துன்ற சோத்துல மண்ணு விழாம இருக்கணும்னா முதலாளி காலை புடிச்சு மன்னிப்பு கேளுங்கடா.
அம்மா பொண்டாட்டி வித்தியாசம் தெரியாதவன் காலை மட்டும் பிடிச்சானா வச்சுக்கோங்க, வேலோட ரெண்டு கையும் நான் உடைப்பேன்.
நீ அதை பண்ண வேண்டியது இருக்காது. பாலமுருகன் கையை காலை உடைக்க மாட்டாரு, உசுரே எடுத்துருவாரு. அதை தெரிஞ்சுக்கோ.
ஓ அப்படியா? இங்கே வரட்டும். எங்க கை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா? பூச்சாண்டி காட்டி எங்களை பயப்படுத்த நினைக்காதீங்க. அந்த காலெல்லாம் மாறி போச்சு.
ஏ குப்புசாமி, நீ இவ்வளவு பேசுறேன்னா உனக்கு பின்னாடி யார் இருக்கான்னு எனக்கு தெரியும்டா. வரலாறு நல்லா யோசிச்சு பாருங்க. முதலாளி தலையை எடுத்துட்டு வந்து நடுத்தெருல வைக்கிறவன் சொன்ன கதியெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஏ வேலு, நீ தூங்குன காலையில விடியல பார்க்க மாட்ட. இனி நடக்க போற பிரச்சனை எல்லாம் உன்னோட தலையில வந்து விழப்போகுது. அதை நீ மறந்துடாத.
வணக்கம். நீங்க எப்ப ஐயா வந்தீங்க? என்னங்க பெரிய முதலாளி, நீங்க என்ன பார்க்கணும்னு யார்கிட்டயா சொல்லி விட்டுருந்தீங்கன்னா நானே உங்களை தேடி அங்க வந்திருப்பனே.
முதலாளி, வேணும்னா நான் உங்க கால்ல விழுறேன், என்ன மன்னிச்சிருங்க.
பிச்சைக்கார பயல, எங்க வீட்டு பையன் மேல கைய வச்சுட்டு இங்க வந்து மன்னிப்பு கேக்குறியா? டேய், உன்னை அடிச்சதை விட பயங்கரமா அடிச்சு இந்த நாயை தூக்கி வெளியே போடுறான். இவன் இந்த ரெண்டு காலோட வெளியே நடந்து போக கூடாது, மண்ணுல தவழ்ந்துதான் போகணும். பாத்துக்கிட்டு இருக்காம இந்த பிச்சைக்காரன் அடிச்சு வரட்டுறா.
வேண்டாம் வேண்டாம் வேணாம் ஐயா, வேணாம். ஐயோ அம்மா, வேண்டாம். ஐயா ஐயா, ஐயா, அடிக்காதீங்க ஐயா. ஐயா, வேணாம் ஐயா, சொல்றது கேளுங்க.
அவன் மேல கைய வச்ச
அத சொல்றதுக்கு நீ யாரா?
யாரா வேணாலும் இருக்கட்டும், எந்த தப்பும் பண்ணாத இவன் அடிக்க நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நீ என்னடா நடுவுல போயிட்டு?
வேண்டாம் ஐயா.
நீ பேசாத. நீங்க எல்லாம் எந்த உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? இது 21ஆம் நூற்றாண்டு. பழைய மாதிரி அடிமைத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அடுத்த தலைமுறையே இல்லாம போயிடும்.
இந்த நாய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு இனிமே இந்த வீட்டுக்கு வராத.
குளிச்சுட்டு இங்க தங்கறதுக்காக நான் ஒண்ணும் வரல. உங்களுடைய பொண்ணுக்கு இப்படி நடந்தாலும் நீங்களும் இப்படிதான் பண்ணுவீங்களா என்ன?
டேய்
ஐயா, ஐயா, வேண்டாம் ஐயா.
வேண்டாம் பரவாயில்ல, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வா போலாம்.